ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. உலகமெங்கும் இருக்கும் Maars Media நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். நவ கிரகங்களின் நல்லாசியோடு இந்த பதிவினை நாங்கள் ஆரம்பிக்கின்றோம். இந்த பதிவு அதி அற்புதமானது, மிக முக்கியமானதுன்னு சொல்லலாம். ஏன்னா குரு பகவானின் நட்சத்திர பெயர்ச்சி. எப்பவுமே ஒவ்வொரு கிரகமும் ராசி மாறிண்டே வரும். அடுத்தது ஒவ்வொரு கிரகமும் ராசி மாறிண்டே வரும். அதே சமயம் நட்சத்திரத்தில் சாரத்தில் மாற்றிண்டே வரும். அந்த நட்சத்திரத்துக்கு ஏற்ற மாதிரி சில வேலைகளை செய்யும். அந்த ராசிக்கு ஏற்ற மாதிரி வேலை செய்கிற மாதிரி, அந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி ஆதிபத்தியத்தை கொடுக்குற மாதிரி அந்த நட்சத்திரத்துக்கு ஏற்ற ஆதிபத்தியத்தையும் கொடுக்கும். அப்போ இந்த தனக்காரகன் புத்திரக்காரகன் அழைக்கப்படக்கூடிய குரு பகவான் 8/8/2025 முதல் 7/10/2025 வரைக்கும் புனர்பூச நட்சத்திர சாரத்தில் டிராவல் பண்ணுறார். இதில் என்ன சுவாமி பெரிய ஒரு இது விஷயம், இதுக்காக ஒரு ஸ்பெஷல் பதிவா அப்படின்னு நீங்கள் எதிர்பார்க்கலாம். கண்டிப்பாக இது ஸ்பெஷல் பதிவுங்க. ஏன் அப்படின்னா புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி ஆகிய 3 நட்சத்திரங்கள் குரு பகவானின் நட்சத்திரம். உங்களுக்கு தெரியும், நிறைய பேர் ஜோதிடம் பார்க்குறவங்கெல்லாம் இப்போ நிறைய கற்றுக்கிட்டீங்க, இல்லைன்னு சொல்ல முடியாது. அப்போ இந்த குருவோட நட்சத்திரம் அப்படின்னு சொன்னீங்கனாலே புனர்பூசம் ஆரம்பம், ஜென்ம, அனுஜென்ம, திரிஜென்ம. அப்போ இந்த புனர்பூச நட்சத்திரத்தில் குரு பகவான் அவரோட சொந்த நட்சத்திர டிராவல் பண்ணும்போது சில நட்சத்திரங்களுக்கு, சில ராசிகளுக்கு அதி அற்புதமான பலன்களை கண்டிப்பாக கொடுப்பார். ஏன்னா குரு வந்து 2, 5, 7, 9, 11 இருந்தால் சிறப்புன்னு உங்களுக்கு தெரியும். அது ஸ்தான பலம். அடுத்தது பார்வை பலம், இது நட்சத்திர பலம். நட்சத்திரத்தில் உட்காந்து நல்ல ஒரு அதி அற்புதமான ஒரு பலத்தை கொடுக்க போறார். யாரு? குரு பகவான். ஏன்னா என்றைக்குமே பாருங்க, வாடகை வீட்டில் நம்ம இருக்கிறது ஒரு வித்தியாசம். நம்ம சொந்த வீடுன்னு சொல்கிறோம், ஆனால் ஆக்சுவலாக என்ன, யாருக்குமே எந்த வீடுமே சொந்தம் கிடையாது. அதுக்கு ஒரு தனி பதிவே போடலாம். நம்ம யாருக்குமே சொந்த வீடெல்லாம் கிடையாது. நம்ம நினச்சின்னு இருக்கோம் பட்டா போட்டிருக்கோம் அது இதுன்னு. அது நமக்கு அப்புறம் நம்மளோட சந்ததி, நம்ம சந்ததிக்கு அப்புறம் அப்படியே போயிட்டே இருக்கும். அப்போ சந்ததி இல்லைங்கும்போது கவர்மெண்ட் எடுத்துட்டுறோம், கரெக்டாக இல்லை யாராவது எடுத்துட்டுருவாங்க. ஸோ இந்த சொத்துங்கிறது நம்மக்கிட்ட கிடையாது. ஆனால் ஒரு சொந்த வீட்டில் நம்ம இருக்கோம் அப்படின்னா அப்பாடா நம்ம இருக்கிற வரைக்கும் அது சொந்த வீடு தானே, அது நல்லபடியான ஒரு இது. அந்த மாதிரி சொந்த நட்சத்திர சாரத்தில் இந்த தனக்காரகன் வரும்போது ஒரு பலத்தோடு இருப்பார், ஒரு சந்தோஷத்தோடு இருப்பார். அப்போ அந்த சந்தோஷத்தோடு சில ராசிகளுக்கு, சில நட்சத்திரங்களுக்கு சில அதி அற்புதமான பலன்களை கண்டிப்பாக கொடுப்பார். இப்போ இந்த பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ண எல்லா நெஞ்சங்களுக்கும் எங்களது வாழ்த்துக்கள்.
அதே மாதிரி இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்புறம் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஜாதகம் பார்க்கணுன்னு வர்றவங்க என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாங்க, ஹாய் சொல்லிட்டு உங்கள் ஜாதகத்தை அனுப்புங்க, நான் பலன் சொல்கிறேன். இப்போ இந்த தனக்காரகனும் புத்திரக்காரகனுமான குரு பகவான் தனது சொந்த நட்சத்திரமான புனர்பூசம் நட்சத்திரக்காலில் மிதுன ராசியில் அமர்ந்து கொண்டு அதி அற்புதமான என்ன பலன்களை கொடுக்க போறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்ப்போம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? எனது அன்பான விருச்சிக ராசி நேயர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, குரு பகவானின் நட்சத்திர சஞ்சாரம், நட்சத்திர பயிற்சி, புனர்பூச நட்சத்திர சாரத்தில் சஞ்சாரம் பண்ணுறார். இதில் என்ன விசேஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவரோட சொந்த நட்சத்திரம், அதுதான் அதிக விசேஷம். இந்த குரு பகவான் உங்களுக்கு யாருன்னு பார்த்தீங்கன்னா, தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதி, அதே சமயம் பஞ்சமாதிபதி. குரு பகவானை வழிபாடு பண்ணிகிட்டே இருக்கணும் நீங்கள். அப்போ தான் உங்களோட பூர்வ ஜென்ம பலன்கள் இப்போ அனுபவிக்கலாம், சந்தோஷமாக வருமானமாக வரும். அந்த 2, 5 கூடிய அதிபதி இப்போ எங்கே இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, அஷ்டம ராசியில் இருக்கார். ஏகப்பட்ட குழப்பங்கள் குடும்பத்தில், உடல் ஆரோக்கியத்தில், நண்பர்கள், உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்தில் ஏகப்பட்ட குழப்பங்களை மீட் அவுட் பண்ணி அப்படியே வந்துட்டீங்க. ஆனால் என்ன அமைதியாக இருக்கீங்க, ரொம்ப பரம சாதுவாக இருக்கீங்க. ஏன்னா வேறு வழி இல்லை, அதிரடியாக நடந்த காலமெல்லாம் போயிடுது. இப்போ சாதுவாக இருக்கீங்க, ரொம்ப அமைதி, சாதுன்னு கூட சொல்ல முடியாது, பரம சாதுவாக இருக்கீங்க. அந்த வகையில் இந்த நட்சத்திர பயிற்சி எப்படிப்பட்டது? ஏன்னா ஸ்தான பலம் கொஞ்சம் சுமார் தான். ஏன்னா 8ஆம் இடம்ங்கிறது மறைவு ஸ்தானம் அப்படின்னாலும் ஒரு சுப கிரகம் மறையக்கூடாது, கரெக்டாக? அப்போ மறைவு ஸ்தானம் அப்படிங்கும்போதே கொஞ்சம் நமக்கு அந்த சுப கிரகத்தால் நடக்கக்கூடிய வேலைகள் இதாகும். அதனால் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. இருந்தாலும் பார்வை பலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட விரயஸ்தானத்தை பார்க்குற 5ஆம் பார்வையாக குழந்தைகளின் மூலமாக ஒரு சில செலவுகள் இருக்கும். அதேமாரி இடமாற்றம், உத்தியோகத்தில் மாற்றம், தொழில் வியாபாரத்தில் ஒரு சில விஷயங்கள், இதெல்லாம் நீங்கள் கவனிச்சுட்டு வருவீங்க. அதுமாரி எதிர்பாராத சில செலவுகள் உங்களுக்கு இனிமையாக கூட கிடைக்கும். அடுத்தபடியாக 7ஆம் பறவை உங்களோட தனவாக்கு குடும்பஸ்தானத்தை பார்க்குறாரு. எவ்வளவு செலவு வந்தாலும் அதை மீட் அவுட் பண்ணக்கூடிய ஒரு வருமானம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா தனவரவு ஓரளவுக்கு வரதுனால செலவு பண்ணிடுவீங்க. அடுத்தபடியாக உங்கள் 9ஆம் பறவை உங்களோட சுகஸ்தானத்தை பார்க்குறாரு, பரவாயில்லை. ஆனால் நிறைய பேர் வந்து உடல் ஆரோக்கியம் சரியில்லைன்னு சொல்லியிருக்கீங்க. உடல் ஆரோக்கியம் ஏன் சரியில்லைன்னா நீங்கள் எதையோ நினச்சி எதையோ அப்படி பார்த்துக்கிறீங்க, அதனால தான். ஏன்னா அர்த்தாசிரம சனியை விலகெடுத்து என்ன திருக்கணித பஞ்சாங்கப்படி என்ன, அதனால நீங்கள் கொஞ்சம் டென்ஷனை குறைச்சிக்கிட்டு உங்கள் வேலைகளெல்லாம் பார்த்தீங்கன்னாலே சுகஸ்தானத்தை பார்க்கக்கூடிய அந்த குரு பகவான் அதி அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை தான் கண்டிப்பாக கொடுப்பார். சரி, இப்போ நட்சத்திரப்படி என்னென்ன பலாபலன்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்தால் போதும். அது விருச்சிக ராசியைச் சேர்ந்த விசாகம் நட்சத்திரக்காரர்கள்.
உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது, அலைச்சல்களை கொஞ்சம் குறைச்சிக்கணும். சரியா? அடுத்தபடியாக அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு பாக்கியங்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு பாக்கியம் கிடைக்கும். அதுமாதிரி திருமண யோகம் கை கூடும். ரொம்ப நாள் அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கு திருமண யோகமே கை கூடலை. கண்டிப்பாக இப்போ ஒரு நல்ல வரன்கள் வந்து வாயில் கதவை தட்டும். அதனாலே உங்களுக்கு சந்தோஷம் இருக்குது, சுப செலவுகள் வரும். அடுத்தபடியாக கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் தனி அக்கறை எடுத்துக்கணும். அதாவது ஏனோ தானோன்னு இருக்கக்கூடாது. அந்த தனி அக்கறை, என்ன மருத்துவ செலவுகளோ அதெல்லாம் பார்த்துக்கணும். ஏன்னா அந்த உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருந்தாலே மன ஆரோக்கியம் நல்லபடியாக கிடைக்கும். சரியா? இந்த பரிகாரம்லாம் ஏதாவது பண்ணினா ரொம்ப விசேஷம், கண்டிப்பாக பண்ணணும். ஏன்னா அஷ்டம ராசியில் மறைவு ஸ்தானத்தில் இருக்கார். கண்டிப்பாக நீங்கள் சித்தர்கள் வழிபாடு பண்ணியே ஆகணும். ஓம் அகத்தீசாய நமக, ஓம் கேளக்கிய சித்தரே நமக அப்படின்னு தினந்தோறும் ஒரு 11 தடவை 27 தடவை உங்கள் மனசுக்கு திருப்தி அடைகிற வரைக்கும் சொல்லுங்கள். 107 தடவை கூட சொல்லலாம். ஓம் அகத்தீசாய நமக, ஓம் கேளக்கிய சித்தரே நமக, இதை சொல்லிகிட்டே வாங்க. அதி அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இந்த சின்ன பரிகாரம் நீங்கள் பண்ணீங்கனாலே தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதியும் பஞ்சமாதிபதியுமான குரு பகவான் உங்களது அஷ்டமராசியில் இருந்தாலும் புனர்பூச நட்சத்திர சாரத்தில் வரும்போது ஒரு சில நன்மைகளை கண்டிப்பாக செய்வார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.